ஆனால் இப்போ வந்து கண்ணன் அவர்கள் மேலே வந்து கைது பண்ணி கூட்டு போயிருக்காங்க, திருச்சி காவல் நிலையத்தில் வச்சிருக்காங்கன்னு சொல்கிறீங்க. அவர் வந்து என்ன குற்றம் புரிஞ்சார் அப்படிங்கிற உண்மையான அவர் குற்றம் புரிஞ்சிருக்கிறாரா, இல்லை காவல் நிலையத்தில் வந்து அவர் மேலே பதியப்பட்ட முதல் தகவல் அறிக்கையில வந்து என்ன குற்றம் புரிந்திருக்கிறார் அப்படிங்கிறது பதிவு செஞ்சிருக்கா அப்படிங்கிற விவரத்தை சொல்லுங்க.
இப்போ என்னன்னா, இப்போ முதல்ல வந்து இதில் ஒரு சின்ன ஒரு விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன். கண்ணன் கைது செய்யப்பட்டதே அவங்க குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு யாருக்கும் தெரியாது. ஏன்னா வந்து அந்த காலையில் அவங்க தூங்கின்றவரை எழுப்பும் போது சட்டை இல்லாமல் தான் இருக்கிறாரு. அந்த வீடியோ புட்டேஜ் இன்னும் என்கிட்ட இருக்குது. அந்த புட்டேஜில் அவர் சட்டை இல்லாமல் தான் போலீஸ் முதல்ல கூட்டு வராங்க. ஒரு கோயில் வரைக்கும் வராரு, அங்கே பேசுகிறாரு. அதன் பிறகு சட்டையை போட்டு வர சொல்கிறாங்க. அதன் பிறகு கூட 2 காவலரை அனுப்புகிறாங்க. சட்டை போட்டுட்டு தான் வராரு. அப்போ அந்த வீடியோவில் வந்து முழுமையாக தெரியும். ஒரு 8, 10, 12 நிமிஷம் ஓடுற வீடியோவில் அவர் முதல்ல சட்டை இல்லாமல் வர்றது, அதன் பிறகு காவல்துறை வந்து சட்டை போட்டு வர சொல்கிறது, அதன் பிறகு மறுபடியும் வந்து ஆய்வாளர் உன்னை பார்க்க போகிறாங்கன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கும்போதே வேகமாக அழுத்தி வேனில் கூட்டு போகிறது எல்லாமே அது தெரியும். அப்போ நான் அவங்க அடிப்படை அவங்க சில விதிகளை அவங்க பின்பற்றணும். ஒருத்தரை வந்து விசாரணைக்கு கொண்டு போகிறாங்களோ, காவல்துறையில கைது பண்ண போகிறாங்கன்னா சில முதல்ல வந்து அங்கே உள்ளூர் காவல்துறை காவல் நிலையம் இருக்குது. அங்கே KR Raman Keezharajakulam காவல் நிலையம் இருக்குது. அந்த காவல் நிலையத்தில் அவங்களுக்கு எந்த தகவலும் அவங்களுக்கு கொடுக்கல. கண்ணனை கைது பண்ண போகிறோம், இல்லை கண்ணை விசாரணைக்கு தான் கூட்டு போகிறோம், அவர் வந்து இந்த மாதிரி புகார் வந்து இன்னார் கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அவங்க தெரியப்படுத்தியிருக்கணும். தெரியப்படுத்தலை. இல்லை தெரிய காவல் கூட்டு போக போகிற பிறகுவாது மறுபடியும் அவர்கிட்ட கேட்டிருக்கலாம். இந்த மாதிரி வீட்டில் அவங்கள்ட்ட தகவல் சொல்லியிருக்கணும். இந்த மாதிரி உங்கள் வீட்டுக்காரரை வந்து நாங்கள் இந்த விசாரணைக்கு இந்த ஸ்டேஷன் வந்து வந்திருக்கோம், அதில் வந்து நீங்கள் பதற வேண்டாம், ஒரு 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 நாள் கழிச்சு கூட நீங்கள் வாங்க, இல்லை நீங்கள் ஈவினிங் கூட வாங்கன்னு கூட சொல்லிட்டு போயிடலாம். எதையுமே சொல்லாமல் அவரை கூட்டிகிட்டு போயிட்டாங்க. நாங்கள் வந்து பதறி துடிச்சு இந்த செய்தியெல்லாம் நான் சேகரித்து தொடர்ச்சியாக யார் யார்ட்டெலாம் தொடர்ச்சியாக நான் பேசி பேசி அதன் பிறகு காலையில் மறுபடியும் நான் கேராமன் காவல் நிலையத்துக்கு நான் தகவல் சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து அவரை தில்லைநகர் காவல் நிலையத்தில் தான் கூட்டு போயிருக்கிறாங்க, அதனால் வந்து நான் அங்கே போகிறேன்னு சொல்லி அங்கே உள்ள சார்பு ஆய்வாளர் முல்லை மூவேந்தன் இருக்காரு, அப்படின்னு சார்பு ஆய்வாளர்கிட்ட நான் பேசி சொன்ன பிறகு தான் நாங்கள் அங்கே போகிறேன். அதன் பிறகு தான் இந்த செய்தியே வருது, அங்கே காவலர்களை வந்து இந்த வழக்கு போட்டிருக்காங்கன்னு சொல்லி. அப்போ அது வரைக்கும் போலீசார் வந்து ஒருத்தரை கைது செய்ய போது பின்பற்ற வேண்டிய அடிப்படை உரிமை எதையுமே அவங்க பின்பற்றலை. விசாரணையின் போது பின்பற்ற வேண்டியதையோ கைது நடவடிக்கையின் போது பின்பற்ற வேண்டியதோ எதையுமே, ஏன்னா இவங்க எஃப்ஐஆர் முன்கூட்டியே போட்டுட்டாங்க. அதுதான் ஒரு பெரியது. எஃப்ஐஆர் போட்டுட்டு தான் கைதுக்கே வராங்க. அப்போ இவங்க உள்ளூர் காவல் நிலையத்தில் உள்ள ஏன் காவலர்கள் சார்பாய்வாளருக்கோ ஆய்வாளருக்கோ ஏன் டிஎஸ்பிக்கோ சொல்லாமல், ஏன் அப்படி எஸ்பிக்கு முதல் கொண்டு சொல்லாமல் எப்படி இவங்களால் வர முடியுது? ஏன் யார் கொடுத்த இதில் வராங்க, அதிகாரத்தில் யார் கொடுத்த இதில் வந்து அவங்களால செய்ய முடியுது? இது ரொம்ப ஆச்சரியப்பட வேண்டிய இந்த விஷயத்தில் முழுக்க முழுக்க காவல்துறை வந்து எந்த முறையான மனித உரிமைக்காக அடிப்படை உரிமை எதையுமே அவங்க வந்து பின்பற்றலை. முழுக்க முழுக்க மனித உரிமை மீறல்களும் அடிப்படை உரிமை மீறல் தான் நடந்திருக்கு. இதுதான் உண்மை. அதன் பிறகு நாங்கள் தில்லைநகர காவல் நிலையத்திற்கு நான், கண்ணனோட தம்பி, அதன் பிறகு அவங்க அக்கா, அவங்க மனைவி போய் நாங்கள் நிற்கிறோம். மணி 6:30 மணி.
அவங்க 6:30 மணிக்கு நாங்கள் போய் கேட்கும் போது அங்கே உள்ள ஆய்வாளர் வந்து பெண் ஆய்வாளர் இருக்கிறாங்க. அவங்ககிட்ட நான் பேசுகிறேன், இந்த மாதிரி வந்து கண்ணனோட வீட்டிலேருந்து வந்திருக்கிறோம், அங்கே பார்க்கணும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கண்ணனை நாங்கள் கண்ணன் வருவாருன்னு சொல்கிறாங்க. அப்போ நாங்கள் 6:45 நாங்கள் வெயிட் பண்ணுறோம். 6:45 ஆகுது, 7:15 ஆகுது, 7:45 ஆகுது, 8 மணிக்கு ஏசி வராரு. ஏசி வந்து அவர் வந்து பேர் எனக்கு தெரியல. உடனே அவர் வந்த உடனே உடனே உள்ள மேலே போனார். அவங்க மேலே ஆய்வாளர்கிட்ட கொஞ்சம் பேசிக்கலாம். திரும்ப உடனே 5 நிமிடம் 10 நிமிடத்தில் போயிட்டார். அதுக்கப்புறம் அங்கே உள்ளூர் செய்தி தெரிஞ்சு பத்திரிகையாளர்கள்லாம் வராங்க. வந்து கண்ணனோட அக்காட்டையும் அவங்க மனைவிட்டையும் பேட்டி கேட்குறாங்க. நடந்த சம்பவத்தை அவங்க நடந்தது எல்லாத்தையும் தெளிவாக சொல்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு தான் அதன் பிறகு வந்து எல்லாமே வழக்கறிஞர்களை நம்ம நிறையா உறவுகள் வர கட்சி உறவுக்காரங்க பையங்க எல்லாருமே வந்து ஆரம்பிச்சோம். நிறையா வந்தோன்னே காவல் நிலைய பக்கத்தில் நிறையா ஆளுங்க சேர்ந்துடுறோம். அப்போ ஏன்னா அங்கே இருக்க முக்கிய பொறுப்பாளர் எல்லாம் வந்துடுறாங்க. மாவட்ட செயலாளர் பிரபு தனபாலன் வந்துடுறாரு, அதே மாதிரி சாட்டை சரவணன் வந்துடுறாங்க, எல்லாருமே வந்துடுறாங்க, முக்கிய பொறுப்பாளர் எல்லாம் வந்துடுறாங்க. வந்த உடனே உடனே வந்து நாங்கள் எல்லாரும் நாங்கள் என்ன சொல்கிறோம், நீங்கள் கண்ணனை காட்டுங்க எங்கிட்ட அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா நாங்கள் வீட்டிலேருந்து வந்துட்டோம், எங்கள் கண்டிப்பாக எங்களுக்கு நீங்கள் காட்டணும் அப்படின்னு சொல்கிறோம். உடனே ஆய்வாளரமாக இருந்துட்டு கொஞ்ச நேரம் பொறுங்க காட்டுறோம்னு சொல்கிறாங்க. மணி 8:30 மணி 8:45 ஆயிடுச்சு. அதன் பிறகும் கண்ணனை எங்கிட்ட காட்டலை. ஆனால் மறுபடியும் ஆய்வாளர் எங்களை கூப்பிடுறாங்கன்னு சொல்லி ஒரு காவலர் வந்து சொல்கிறாரு. அப்போ நான் கண்ணனோட அக்கா, அவங்க மனைவி, நம்ம ஒரு வழக்கறிஞர் சுரேஷ், வழக்கறிஞர் பிரபு, வழக்கறிஞர் மதன் 3 பேருமே நாங்கள் மாடிக்கு போகிறோம். அந்த காவல் நிலையத்தோட மாடிக்கு போகிறோம், தில்லைநகர் காவல் நிலையத்தோட மாடிக்கு. அப்போ மாடியில் போன உடனே அங்கே உள்ள ஆய்வாளர் என்ன சொல்கிறாங்க, ரிமாண்ட் ஷீட்டில் கையெழுத்து போடுங்கன்றாங்க, ரிமாண்டு இன்டிமேஷனில் கையெழுத்து போடுங்கன்றாங்க. நான் கேட்குறேன், நான் அட்வொகேட்டு, என்ன 22 வருஷம் அனுபவம் உள்ளவன், நீங்கள் என்ன ரிமாண்டு இதில் வந்து இன்டிமேஷனில் ஆளை காட்டாம எப்படி கையெழுத்து கேட்குறீங்க? இல்லை, நான் உங்கள் ஃபோனில் பேச சொல்கிறேன். ஃபோனில் பேச சொல்கிறதுக்கு ஃபோனில் நான் வீட்டில் இருந்திருப்பேன், நான் வந்து என் ஊர் நான் ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருந்திருப்பேன், அவங்க வந்து எஸ் ராமலிங்கபுரத்தில் இருந்திருப்பாங்க. எதுக்கு நாங்கள் நேரடியாக பார்க்க விரும்புகிறோம்? கண்ணனை நாங்கள் நேரடியாக பார்க்கணும், அவர்கிட்ட நாங்கள் பேசணும். பேசின பிறகு தான் நாங்கள் ரிமாண்டோட இன்டிமேஷனில் நான் அரெஸ்ட் இன்டிமேஷனில் கையெழுத்து போடுவேன் அப்படின்னு நான் தெளிவாக சொல்லிட்டேன். அதன் பிறகு ஆய்வாளர் இல்லை எவ்வளோ சமாதானப்படுத்தி பார்த்தாங்க. நான் எந்த காம்ப்ரமைஸுக்கும் ஒத்துக்கல. எனக்கு கண்ணனை பார்க்கணும், கண்ணனுடைய அவங்க வீட்டில் உள்ளவங்க அவங்ககிட்ட பேசணும்னு விரும்புகிறாங்க. ஆனால் இன்னும் இப்போ வரைக்கும் காலையிலேருந்து இந்நேரம் வரைக்கும் கட்சி நம்ம ராமதர்ம கட்சியோட உறவுகள், ராமதர்ம கட்சிக்காரங்க சொன்னது எல்லாருமே இங்கே நிற்கிறாங்க, வழக்கறிஞர் நிற்கிறாங்க. ஏன் நீங்கள் காட்ட மாட்டீங்க? எங்களுக்கு பயம் வருது, கண்ணனை ஏதோ நீங்கள் பண்ணிட்டீங்களோ, அவர் ஏதாவது வந்து நீ பண்ணிட்டீங்களோ அச்சமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். இல்லை இல்லை அதெல்லாம் இல்லை, கண்ணன் வந்துருவார், அப்போ இங்கே காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் இறங்கி வந்துட்டேன். எதுவுமே அவங்ககிட்ட மறுகருத்து சொல்லலை, இறங்கி வந்துட்டேன். கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் கால் மணி நேரம் கழிச்சு மறுபடியும் வந்து ஆய்வாளர் பேசுகிறாங்க எங்கிட்ட வந்து கீழே இறங்கி வந்து, இல்லை கண்ணனை பேச சொல்கிறேன்றாங்க. ஒரே ஒரு விஷயம் தான்மா, கண்ணன் நாட்டை நாங்கள் பேசணும், நாங்கள் அவரை பார்க்கணும். இதை வந்து எந்த காம்ப்ரமைஸ், நோ காம்ப்ரமைஸ், இதில் வந்து நான் நேரம் பார்க்கணும் பிறகு தான் நான் எதுவுமே கையெழுத்து போட விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அதன் பிறகு அவங்க என்ன சொல்கிறாங்க, கண்ணனை வந்து அவங்க கூட்டு வராங்க. அப்போ தான் தெரியும் கண்ணன் கூட ஒருத்தர் அவங்க வச்சிருக்காங்க. அந்த பையன் பேர் திருப்பதிங்கிறது எனக்கு தெரியுது. அந்த பையன் யாருன்னா சமயநல்லூர், மதுரை சமயநல்லூர் எம்ஜிஆர் நகரை சேர்ந்தவர், சென்னையில் கைது பண்ணியிருக்கிறாங்க. அந்த தம்பியையும் அவரையும் கூட வச்சிருக்காங்க. வந்தவங்க கொஞ்சம் தூரம் வருது, நாங்கள் இங்கே நிற்கிறோம் தெரிஞ்ச உடனே உடனே வந்து வண்டி வந்த ஸ்பீடில் அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சந்து மாதிரி இருக்கும். அந்த தில்லை